கனேடிய நாடாளுமன்றத்தில் முதன்முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த இருவர் ஏக காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகி இருக்கிறார்கள். நேற்றைய தினம் இடம்பெற்ற கனேடிய பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட தமிழ் கனேடியர்கள் போட்டியிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்களில் ஹரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜுவனிதா நாதன் ஆகியோரும் ஆளும் கட்சியான லிபரல் கட்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் முடிவுகள் வெளியாகி வருகின்ற நிலையில் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சியிலிருந்து ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியரும் கனேடிய நீதியமைச்சருமான ஹரி ஆனந்த சங்கரி தனது ஸ்கார்பாரோ கில்வுட் ரூஜ் பார்க் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். அதேபோல ஆளும் கட்சியிலிருந்து ஜுவனிதா நாதனும் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியிலும் களமிறங்கி இருந்தார்கள். அதேபோல கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகிய ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் பசுமை கட்சியிலிருந்து இன்னொரு ஈழத்தமிழரும் போட்டியிட்டிருந்தார்கள். இவர்களில் ஹரி ஆனந்த சங்கரி தனது தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் ஜப்பானை பிறப்பிடமாக கொண்ட ஹரிஸ் லிபரல் கட்சியின் சார்பில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் அவர் கனடாவின் நீதித்துறை அமைச்சர் மற்றும் சட்டத்துறை அமைச்சர் பதவிகளை பொறுப்பேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போது கனேடிய தேர்தலில் இவருக்கு 34,941 வாக்குகள் கிடைத்திருக்கின்ற நிலையில் மொத்த வாக்குகளில் 63.89% வாக்குகளை பெற்றிருக்கிறார். இதேபோல ஜுவனிதா நாதன் மார்க்கம் நகரில் உள்ள பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியில் லிபரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 2025ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் மார்க்கம் நகர சபையின் உறுப்பினராகவும் சமூக சேவையில் ஈடுபட்டவராகவும் அறியப்படுகிறார். இதேபோல மார்க்கம் பகுதியில் நீண்டகாலமாக வசிப்பவரும் சில வருடங்களுக்கு முன்னரே பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழ் கனேடிய பெண்மணி என்ற பதிவை பெற்றவருமான ஜுவனிதா நாதன் 14,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மொத்த வாக்குகளில் 52% பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் புரோக் பல்கலைக்கழக பட்டதாரியான ஜுவனிதா நாதன் ஏற்கனவே உள்ளூராட்சி உறுப்பினராக இருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகி இருக்கிறார். புதிய அரசாங்கத்திலும் தற்போது நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரிக்கு அந்த பொறுப்பு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் புதிய அமைச்சரவையில் சில வேளைகளில் ஜுவனிதா நாதனுக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியில் போட்டியிட்ட லயனல் லோகநாதன் மற்றும் நிரான் ஜெயநேசன் ஆகியோர் தமக்குரிய வெற்றி வாய்ப்புகளை தவறவிட்டாலும் அவர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.